வணக்கம். சீனாவின் ஊதுகுழல் என்று குறிப்பிடப்படும் குளோபல் டைம்ஸில் இந்தியா குறித்து வெளியான ஒரு கட்டுரை பெருமளவில் பேசப்படுகிறது. பலூச்சிஸ்தானில் நடந்து வரும் பயங்கரவாத தாக்குதல்களில் இந்தியாவிற்கு பங்குண்டு என்று கூற முயற்சிக்கிறது அந்த கட்டுரை முழுவதிலும். குளோபல் டைம்ஸ் கூறுகிறது என்றால் அது சீனாவின் கருத்துதான் என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். தீவிரவாதம் தொடர்பான விஷயத்தில் இந்தியா இரட்டை நிலைப்பாட்டை கொண்டுள்ளது என்று கூறுகிறது சீனா. பலூச்சிஸ்தானில் உள்ள அமைப்புகளுக்கு இந்தியா ஆதரவளிக்கிறது. அதே நேரம் சர்வதேச தளங்களில் பாகிஸ்தானை குற்றம் சாட்டி அந்நாட்டை ஒரு பயங்கரவாத நாடாக காட்சிப்படுத்த முயற்சிக்கிறது. எனவே தீவிரவாத விஷயத்தில் இந்தியா இரட்டை நிலைப்பாட்டை கொண்டுள்ளது என்ற விதத்தில் கூறுகிறது அந்த கட்டுரை. அந்த கட்டுரையின் மூலம் சீனா என்ன சொல்ல முயற்சிக்கிறது என்பதை முதலில் பார்க்கலாம். அதாவது, இந்தியா நீண்ட காலமாகவே நமது உளவு அமைப்பான ராவின் மூலம் பாகிஸ்தானின் பலூச்சிஸ்தான் உட்பட உள்ள மாகாணங்களில் பல வகையிலான தீவிரவாத குழுக்களுக்கு ஆதரவளித்து அதன் மூலம் பாகிஸ்தானில் உள்நாட்டு பிரச்சனைகளை உருவாக்க முயற்சிக்கிறது என்று கண்டுபிடித்துள்ளது சீனா என்ற உலகின் ஒரே உத்தம தேசம். அதற்கு சீனா பாகிஸ்தான் பொருளாதார வழித்தட திட்டத்தை தடுக்க இந்தியா விரும்புவதுதான் காரணம் என்றும் கூறுகிறது சீனா. அந்த திட்டத்தை முழுமையடையாமல் தடுப்பதற்காக பல தீவிரவாத அமைப்புகளுக்கு நிதி உதவி அளித்தும் பயிற்சி அளித்தும் ஊக்குவிக்கிறது இந்தியா என்றும், அந்த அமைப்புகள்தான் சீனர்கள் உட்பட பலருடைய உயிரை பறிக்கிறார்கள் என்றும் கூற முயற்சிக்கிறது அந்த கட்டுரை. அதற்கு மிக உறுதியான ஆதாரங்கள் உள்ளதாகவும் கூறுகிறது சீனா. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று டிசம்பர் மாதத்தில் பலூச் நேஷனல் ஆர்மியின் ஒரு கமாண்டர் பாகிஸ்தானிடம் சரணடைந்து ஏராளமான தகவல்களை கூறியுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. அதில் பலூச்சிஸ்தான் பாகிஸ்தானிடமிருந்து சுதந்திரம் அடைய வேண்டும் என்று போராடும் ஒரு ஆயுத குழுவாகும் இந்த பலூச் நேஷனல் ஆர்மி. இந்தியா அதிரகசியமாக பலூச்சிஸ்தானில் நடக்கும் தீவிரவாத தாக்குதல்களுக்கு ஆதரவளிக்கிறது என்றும் அதற்கு பணம் கொடுக்கிறது என்றும் அந்த கமாண்டர் கூறியதாக குறிப்பிடுகிறது அந்த கட்டுரை. அவ்வாறு அந்த கமாண்டர் கூறினார் என்ற பொய்யைத்தான் காங்கிரீட் எவிடன்ஸ் என்று குறிப்பிடுகிறது சீனா. பாகிஸ்தான் ஊடகங்களை குறிப்பிட்டு மற்றொரு விஷயத்தையும் பதிவிடுகிறது குளோபல் டைம்ஸ். அதாவது, பலூச்சிஸ்தானில் நடக்கும் போராட்டங்கள் தொடக்கத்தில் நியாயமானவையாக இருந்தன என்றும் பின்னர்தான் அதன் பின்னில் இந்தியாவின் பங்களிப்புள்ளதை புரிந்து கொண்டுள்ளதாகவும் அவர் கூறியதாக குறிப்பிட்டுள்ளது குளோபல் டைம்ஸ். அதேபோல பலூச் மாகாணத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் ஒரு ஹெலிகாப்டர் விபத்து நடந்திருந்தது. அதில் ஒரு ஜெனரல் உட்பட ஆறு பாகிஸ்தான் ராணுவ அதிகாரிகள் இருந்துள்ளார்கள். பலூச் ராஜ் அஜய் சங்கர் எனப்படும் அமைப்பு அதற்கு பொறுப்பேற்றது. ஆனால் அந்த அமைப்பின் மூலம் அதை செய்வித்தது இந்தியாதான் என்றும் அந்த கமாண்டர் கூறியுள்ளதாக குறிப்பிடுகிறது குளோபல் டைம்ஸ். இந்தியாவிடமிருந்து பணம் பெற்றுக்கொண்டு பலூச்சிஸ்தானிலும் பாகிஸ்தானிலும் எல்லாம் தீவிரவாத தாக்குதல்களை நடத்தி சொந்த நாட்டு மக்களின் ரத்தத்தை சிதைக்கிறார்கள் அங்குள்ள பல அமைப்புகள் என்று அந்த கமாண்டர் கூறியுள்ளார். அதேதான் அந்த கட்டுரை முழுவதும் சீனாவின் நிலைப்பாடாகவும் வெளிப்படுகிறது. இரண்டாயிரத்து பதினாறில் பாகிஸ்தானில் பிடிபட்ட குல்பூஷன் யாதவின் வாக்குமூலத்தோடு இதனை இணைத்து பேச முயற்சிக்கிறது சீனா. அவர் ராவின் ஒரு ஏஜென்டாகத்தான் அங்கு வந்திருந்தார், பலூச்சில் அதுபோன்ற நடவடிக்கைகளை ஊக்குவிக்கும் நோக்கத்தில் தான் வந்திருந்தார் என்றெல்லாம் சொல்ல முயற்சிக்கிறது அந்த கட்டுரை. அதாவது பலூச்சில் நடக்கும் தாக்குதல்களில் இந்தியாவிற்கு நேரடி பங்குள்ளது என்று சொல்ல முயற்சிக்கிறது அந்த கட்டுரை. அது மட்டுமல்ல, இந்திய ஊடக செய்திகளும் அதில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன.
பொதுவாக பயங்கரவாதம் தொடர்பான விஷயங்களில் கடுமையான நிலைப்பாட்டை எடுக்கக்கூடிய இந்திய ஊடகங்கள் பலூச்சில் நடக்கும் தாக்குதல்கள் விஷயத்தில் மட்டும் மென்மையான நிலைப்பாட்டை எடுக்கின்றன. இந்திய ஊடகங்கள் பலூச்சில் நடக்கும் தாக்குதல்களை பயங்கரவாத தாக்குதல்களாக கருதுவதில்லை என்பது கட்டுரைகளை படிக்கும்போதே புரிகிறது. மாறாக பலூச்சில் நடக்கும் தாக்குதல்களை ஒரு உரிமை போராட்டமாக பார்க்கின்றன இந்திய ஊடகங்கள். அது பலூச்சில் நடக்கும் தாக்குதல்களில் இந்தியாவிற்கு பங்குள்ளது என்பதற்கான மற்றொரு ஆதாரமாகும் என்று குறிப்பிடுகிறது அந்த கட்டுரை. சீனா பாகிஸ்தான் இடையான உறவை சிதைக்க வேண்டும் என்ற நோக்கமும் இந்தியாவிற்கு உள்ளது. இந்திய உளவுத்துறை பாகிஸ்தானில் மிகப்பெரிய நெட்வொர்க்கை கொண்டுள்ளது. ஒருபுறம் இந்தியா பாகிஸ்தானை ஒரு பயங்கரவாத நாடு என்று விமர்சிக்கிறது. மறுபுறம் பாகிஸ்தானில் செயல்படும் பாகிஸ்தான் மற்றும் சீன விரோத தீவிரவாத அமைப்புகளை இயக்குகிறது என்று கூறுகிறது சீனா. அதாவது அத்தகைய அமைப்புகள் சீனா பாகிஸ்தான் பொருளாதார வழித்தட திட்டத்தை நடைபெற விடவில்லை என்று குறிப்பிடுகிறது சீனா. இந்த விஷயத்தை நாம் இரண்டு விதங்களாக பார்க்கலாம். ஒன்று, இந்தியா இதுபோலெல்லாம் செய்கிறது என்ற சந்தேகம் சீனாவிற்கு உள்ளது. அது சீனா இந்தியாவை கண்டு பயப்படுகிறது என்பதற்கான ஆதாரமாகும். சீனாவிலும் பாகிஸ்தானிலும் இந்தியாவின் உளவுத்துறைக்கு மிகப்பெரிய நெட்வொர்க் உள்ளதென்ற கவலையும் உள்ளது சீனாவிற்கு. சீனா பாகிஸ்தான் பொருளாதார வழித்தட திட்டம் தொடர்ந்து முடக்கப்பட்டு வருவதற்கு பின்னிலும் இந்தியாவின் பங்களிப்பு இருக்கக்கூடும் என்று சந்தேகிக்கிறது சீனா. இரண்டாவது, உலகளவில் கருப்பு பட்டியலுக்கு தள்ளப்பட்டு விடுவோமோ என்று பயந்து கொண்டிருக்கும் பாகிஸ்தானை, தீவிரவாதத்தின் மொத்த விற்பனையாளர் என்று அறியப்படும் பாகிஸ்தானை நியாயப்படுத்தவும் இந்தியாவை குறை கூறவும் வேண்டுமென்றே சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் கட்டுப்பாட்டில் உள்ள குளோபல் டைம்ஸ் முயற்சித்திருக்கலாம். ஆனால் அந்த கட்டுரை முழுவதையும் படிக்கும்போது தீவிரவாத தாக்குதல்களுக்கு இந்தியா நிதி உதவி அளிக்கிறது, தாக்குதல்களில் இந்திய உளவு அமைப்புகளுக்கு பங்குள்ளது என்று கட்டுரை முழுவதும் கூறப்படுகிறது. என்றாலும் பாகிஸ்தானில் பலூச்சிஸ்தானில் சீனா விரும்பியது போல் சீனா பாகிஸ்தான் பொருளாதார வழித்தட திட்டத்தை செயல்படுத்த முடியவில்லை. இந்தியாவின் ஆதரவு உள்ளதா இல்லையா என்பதை தாண்டி பலூச்சிஸ்தானில் பெரும் எதிர்ப்பை சந்திக்கின்றன சீனாவும் பாகிஸ்தானும். அந்த மாகாணம் பாகிஸ்தானில் இருந்து விலகிச் சென்றுவிடும் என்ற பயம் பாகிஸ்தான் அரசுக்கும் உள்ளது. அவ்வாறு பாகிஸ்தானிடமிருந்து பலூச்சிஸ்தான் பிரிந்து சென்றால் அது சீனாவை எவ்வாறு பாதிக்கும் என்பதை பார்க்கலாம். சீனா பாகிஸ்தான் பொருளாதார வழித்தடத்தை எடுத்துக்கொண்டால் இந்தியாவிற்கு சொந்தமான இப்போது பாகிஸ்தான் கட்டுப்பாட்டில் உள்ள கில்ஜிட் பால்டிஸ்தான் வழியாகத்தான் அந்த பொருளாதார வழித்தடம் கடந்து செல்கிறது. பாகிஸ்தானின் மிகப்பெரிய மாகாணமாகும் பலூச்சிஸ்தான். அந்த பலூச்சிஸ்தான் வழியாக செல்கிறது அந்த வழித்தடம். சீனா பாகிஸ்தான் பொருளாதார வழித்தடத்தின் மொத்த நீளத்தின் பெரும்பகுதி பலூச்சிஸ்தான் வழியாகத்தான் கடந்து செல்கிறது. அங்கிருந்து குவாடர் துறைமுகத்தை அடையும் அந்த வழித்திட்டம் சீனாவின் வர்த்தக நோக்கங்களுக்கான ஒரு குறுக்கு வழி என்று சொல்லலாம். பலூச்சிஸ்தான் மக்களுக்கு இந்தியாவின் ஆதரவு எக்காலமும் இருந்துள்ளது. இந்தியாவின் ஆதரவு உள்ளதெனும் போது அவர்களுக்கு பொருளாதார உதவி செய்கிறது என்றோ அல்லது அங்கு நடக்கும் தாக்குதல்களை இந்தியா ஊக்குவிக்கிறது என்றோ பொருள் அல்ல. ஆனால் நமது தனிப்பட்ட கருத்து, பங்களாதேஷை போல் பலூச்சிஸ்தானை சுதந்திரமாக்கினால் சீனாவின் கனவை குழியில் மூடிவிட முடியும்.
இந்தியா ஆதரித்தாலும் இல்லாவிட்டாலும் சீனா பாகிஸ்தான் பொருளாதார வழித்தடம் பாதுகாப்பான அமைதியான ஒரு வழித்தடம் அல்ல. காரணம், முதலில் அது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் வழியாக செல்கிறது, பின்னர் பலூச்சிஸ்தான் வழியாக செல்கிறது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரிலும் பலூச்சிஸ்தானிலும் ஏராளமான தீவிரவாத அமைப்புகள், பிரிவினைவாத அமைப்புகள், பயங்கரவாத அமைப்புகள் எல்லாம் செயல்பட்டு வருகின்றன. அந்த அமைப்புகளை எல்லாம் உருவாக்கியது பாகிஸ்தானும் சீனாவும் தான். அவர்கள் உருவாக்கிய அமைப்புகளில் சில அமைப்புகள் அவர்களுக்கு எதிராகவே இப்போது திரும்பியுள்ளன. அவர்கள் விதைத்தவை அவர்களுக்கு விளைச்சலாக இப்போது கிடைத்துக் கொண்டுள்ளன. அது மட்டுமல்ல, அங்கு மக்களின் எதிர்ப்பும் மிக தீவிரமாகவே உள்ளது. பலூச்சிஸ்தான் மக்கள் அவர்களின் பாரம்பரியத்தை மிகவும் மதிக்கக்கூடியவர்களாக உள்ளார்கள். அதனால் அவர்களது மண்ணில் சீனாவின் ஊடுருவலை ஏற்க தயாராக இல்லை அவர்கள். அவர்களது நிலத்தை சீனாவிற்கு குத்தகை எழுதி கொடுக்கும் பாகிஸ்தான் அரசின் முடிவையும் அவர்கள் ஆதரிக்கவில்லை. அதனால் அங்கு பெருமளவில் மக்கள் எதிர்ப்பையும் ஆயுத குழுக்களின் எதிர்ப்பையும் சந்திக்கின்றன சீனாவும் பாகிஸ்தானும். சீனாவும் பாகிஸ்தானும் அதற்கெல்லாம் பின்னில் இந்தியாவின் தலையீடு உள்ளதென்று கருதுகின்றன. அப்படியே இருந்தாலும் அதில் தவறொன்றும் இல்லை என்பது நமது தனிப்பட்ட கருத்தாகும். காரணம், நாம் என்னதான் அமைதியான வழியில் நடக்க முயற்சித்தாலும் சீனாவும் பாகிஸ்தானும் விடமாட்டார்கள் என்பது வரலாற்றின் மூலம் தெளிவாகிறது. இந்தியா பாகிஸ்தானை சகோதர நாடாக பார்த்தாலும் அந்நாடு இந்தியாவிற்குள் தீவிரவாதிகளை அனுப்புவதிலேயே கவனமாக இருந்தது. சீனாவிற்கு என்ன துரோகம் செய்தது இந்தியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டில் எந்த காரணமும் இல்லாமல் குள்ளநரித்தனமாக திட்டம் தீட்டி இந்தியாவை தாக்கிய சீனாவையும் நாம் பிற்காலத்தில் மன்னித்து உறவாடினோம். ராஜதந்திர உறவை தொடர்ந்தோம், அந்நாட்டுடன் வர்த்தக உறவை தொடர்ந்தோம். ஆனால் அந்த இரண்டு நாடுகளுமே நமது சகிப்புத்தன்மையை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி நமது பொறுமையை சோதித்துக் கொண்டிருந்தன. அப்படிப்பட்ட நாடுகள் எக்காலமும் திருந்த மாட்டார்கள் என்ற நிலையில் அவர்களுக்கெல்லாம் அதே விதத்தில் பதிலடி கொடுக்க இந்தியா தீர்மானித்தால் அது நிச்சயம் மிகச்சிறந்த தீர்மானம் என்பதில் சந்தேகமில்லை. அதன் தொடக்கத்தையே தாங்க முடியாமல் சீனா குளோபல் டைம்ஸ் மூலமாக நீலிக்கண்ணீர் வடிக்கிறது என்னும்போது அதுவும் இந்த நாட்டை நேசிக்கும் மக்களுக்கு சுவாரஸ்யமாகவே காணப்படும்.